வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அதை சொல்றதுக்காக வந்தேன். இதுதான் சேங்கனூர் என்கின்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் அந்த மலைக்கே சக்திகிரின்னு பெயர். அந்த மலையிலே சுவாமி இருக்கார். உடனே ஸ்கந்தன் இங்க இறங்கி சிவ பூஜை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதனால சொல்றார் பகவான் விஷ்ணு சொல்றார், கிருதே பாபே அனுதாபோவை யஸ்ய ஸ்கந்த பிரஜாயதே ருத்ராராதனதோ அந்யத் ச பிராயஷ்சித்தம் பரம் நகி. பாபங்களை பண்ணிவிட்டு ஏன் இப்படி பண்ணினோம் அப்படிங்கிற ஒரு கழிவிறக்கம் ஏற்பட்டதானா அதுக்கு சமாதானம் சிவ பூஜை பண்ண. சிவன் அஷ்டமூர்த்தியா இருக்கிறதுனாலே, சர்வாத்மாவாக இருக்கிறதுனாலே அவர் பிரசன்னமானாலே எல்லாரும் பிரசன்னமாயிடுவார்கள். நயஸ்யாலமபி பிரம்மா மகிமானம் விவர்ணித்தும் ஸ்ருதிஷ்ச பீதாயம் பக்தி கிம் தஸ்மாத் பரமம் பவேத். சாட்சாத் நாராயணன் சிவ பாரம்யம் சொல்றார். சிவனுடைய மகிமையே ஸ்கந்தனுக்கு சொல்றார். எவருடைய மகிமையே பிரம்மாவே அளவிட முடியலையோ, சாட்சாத் ஸ்ருதியே எவர் முன்னாடியும் பின்னாடியும் நமஹா நமஹா நமஹான்னு சொல்லி சொல்லி ஸ்ரீ ருத்ரம் பூராக நமசப்தத்தோட நடு நடுங்கிண்டே எவரை பத்தி சொல்றதோ ஸ்ருதிஷ்ட பீதாயம் பக்தி கிம் தஸ்மாத் பரமம் பவேத். அவரை விட பெரியவர் உலகத்துல யார் இருக்க முடியும்? அகாண்டே யச்ச பிரம்மாண்டக்ஷயோத்யுக்தம் ஹலாகலம் கண்டே ததார ஸ்ரீகண்டா தஸ்தஸ்மாத் பரதோ பவேத். அகாண்டே அசந்தர்ப்பத்துல க்ஷீராப்திய கடையும் பொழுது அதிலேன்னு உற்பத்தியான ஹாலாகலம் சர்வ ஜகத்தையும் பொசுக்கி விடுமோ அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லா தேவர்களும் எல்லாத்தையும் இங்கேயும் அங்கேயும் விட்டுவிட்டு ஓட உடனே அபயம் என்று சொல்லி அந்த ஹாலாகல விஷத்தை அபக்ஷயன் மகாதேவகா கிருபயா பூதபாவனஹா என்று எவர் சாப்பிட்டார். ஏற்பட்ட நீலகண்டன காட்டிலும் எவர் பரதரமானவர்.
துக்க தாண்டவதீனோகம் தண்ட சங்கீர்ண மானசகா மாரமாரஸ்யோ தேவகா கஸ்தஸ்மாத் பரமோ பவேத். உலகம் பூரா அடக்கின்னு வரக்கூடிய மன்மதன் தன்னை போலவன் இன்னொருத்தன் கிடையாது. ஏன்னால் எல்லா தெய்வங்களையும் எல்லா ரிஷிகளையும் அடக்கி விட்டேன். எந்த ரிஷி எனக்கு பாக்கி? இந்த கண்டுவையும் மண்டுவாக்கி விட்டேன், பராசரரையும் படுக்க பண்ணிவிட்டேன், சுவாமித்திரரையும் வேதனைப்படுத்தி விட்டேன். எல்லா ரிஷிகளையும் எனக்கு அடங்கினவர்கள் தான். இந்திரன் கட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கட்டதும் பெண்ணாலேன்னு ஒரு பாட்டு. இந்திரன் சந்திரன் எல்லாரையும் அழைச்சு விட்டேன். என்ன போல ஒரு ஆள் யார்? நானே பரதெய்வம் அப்படின்னு மன்மதன் கொஞ்ச நாள் சொல்லிக்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாரும் மன்மதன் பண்டிகை மன்மதன் பூஜை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். உடனே அந்த மன்மதனுடைய இந்த சொல்லிட்டு போட்டோம், இந்த வீம்பு எதுவரையிலும் போச்சுன்னா சிவபெருமான போய் அடிக்கணும் அப்படிங்கிற வரையிலும் போச்சு. நாயன்மார்கள்ல ஒருவர் கல்லால அடிச்சார், அது பூஜை ஆயிடுத்து அவருக்கு. இவன் வந்து புஷ்பத்தால அடிக்கிறான், புஷ்பபானம் தான் அவருக்கு, புஷ்பபானத்தை தான் போட்டான். சில பேர் என்ன பண்ணுவா, ஆழ்வோன்னு கத்த மாட்டான், ரொம்ப நாகரிகமானவான்னு பேரு அவளுக்கு, ஆழ்வோன்னு கத்த மாட்டா. ஒரு வார்த்தை பேசினாலும் ஜென்மாவுக்கு மறக்காது. ஏன்னா நறுக்குன்னு பேசுவா. படபடன்னு வச்சுட்டு போறவாள் கல்லெடுத்து அடிக்கிறாப்புல. நறுக்குன்னு பேசுறவா புஷ்பபானம் போடுறது மாதிரி நறுக்குன்னு பேசிட்டு வருவா. சில குழந்தைகளை அட்டிச்சு உதச்சு கீழே தள்ளி வாயின்னு கத்த விடும் ஸ்கூல்ல. சில பையன்கள் என்ன பண்ணும், பக்கத்துல உட்காந்துக்கிற பையனை நறுக்குன்னு கிள்ளும், யார் கிள்ளினான்னு தெரியாது. இதான் மன்மதனுடைய பலம். மன்மதன் பெரிய யுத்தம் பண்ணிருக்கிறான்னு எங்கேயாவது கேட்டிருக்கேளோ? பெரிய யுத்தமே கிடையாது. அவன்கிட்ட வஜ்ராயுதம் மாதிரி ஒரு ஆயுதமும் கிடையாது. ஆனா அவன் ஏதோ ஒரு 5 புஷ்பம் வச்சிருக்கானா, இந்த 5 புஷ்பத்தை கொண்டு போட்டான். ஆனால் அப்புறமா அவர்கள் தலை தூக்க முடியாத ஸ்திரீகளா தான் இருக்கட்டும் புருஷாளா தான் இருக்கட்டும், உடனே மனசு வெந்து போய் கஷ்டப்பட்டு பெருமூச்சு விட்டு எல்லாரும் முடியாம தவிக்கிறத பார்த்து என்ன போல ஒருத்தன் உண்டா அப்படின்னாரு. இவனுடைய சிந்தனை விஷம். கல்லெடுத்து எறிஞ்சாலும் சிவ பூஜைன்னு நினைச்சா சுவாமி ஏத்துக்கிறார். ஆனால் புஷ்பத்தை போட்டாலும் கெட்ட எண்ணத்தோட போட்டா அது பூஜையாகாது இல்லையா? புஷ்பத்தை போட்டதும் உடனே யாராலையும் ஜெயிக்க முடியாத காமனை மூணாவது கண்ணு திறந்தார், பஸ்மமாக்கி விட்டார்னா அவரை காட்டிலும் பரமமான ஒரு சுவாமி உண்டாங்கிறார். மாரமாரஸ்யோ தேவகா கஸ்தஸ்மாத் பரமோ பவேதி.
வியத்வியாபி சுரசரித் பிரவாகோ விப்ருஷாகிருதிஹி பபூவ யஸ்ய சிரசி கஸ்தஸ்மாத் பரமோ பவேத். பகீரத மகாராஜா தேவகங்கைய பூலோகத்துக்கு வரணும்னு கோட்டுட்டார். கங்கைக்கு நான் வருவேன், ஆனால் என்ன தாங்கிறதுக்கு சக்தி யாருக்கு உண்டுன்னு கேட்டுவிட்டாள் கங்கை. பரமேஸ்வரனை பிரார்த்திச்சுண்டார், அவர் நான் தரிக்கிறேங்கிறார். ஏதா ஏதுடா இது, புருஷன் தலையில குதிக்கிறோமே அப்படிங்கிற அடக்க ஒடுக்கம் இருக்க வேண்டாம். அடகாமணி மாதிரி வராளா அங்கேருந்து அடக்க ஒடக்க அவலேப பராக்ராந்தா அப்படின்னு சொன்னான் காளிதா போஜராஜன். அப்படி ஒரு கர்வத்தோட எல்லா தேவ விமானங்களையும் உருட்டிண்டு டகாசம் பண்ணிண்டு அப்படி வந்து விழுந்த கங்கா தேவி இந்த பூமியையே பாதாளத்துக்கு கொண்டு போயிடுறேன் அப்படின்னு வர்றவள் தலையில இப்படி விழுந்தா 4 வருஷமா தலையில எண்ணெய் தேய்ச்சிக்காதவா திடீர்னு எண்ணெயை வச்சுண்டா அப்பவும் வறண்டாப்புலயே தலை தோணும். ஏன்னா அந்த எண்ணெய் அப்படி உள்ள போயிடும். இந்த தீர்த்தங்கள்லாம் எப்படி விழும்போது மேல கங்கை விழறது, கீழே பார்த்தா ஒரு பொட்டு கங்கைய காணும். என்ன இருக்குன்னா அந்த சடையினுடைய நுனிகள்ல இந்த பனி காலத்துல அருகம்பல் நுனியில சின்ன சின்ன திவலை இருக்குமே, அது மாதிரி கங்கை கொஞ்சம் வெள்ளையா தெரியறதா. ஏன்னா அப்படின்னா இவரே அக்னி, ருத்ரோவை அக்னி, அக்னி தானே தேவதா, அக்னி சர்வா தேவதா. ஏன்னா கார்த்திகேயன் கிருத்திகா நட்சத்திர தேவதா அக்னி, அக்னி என்னப்பாது கிருத்திகாக, கிருத்திகா நட்சத்திர தேவதா அக்னி. இவர் கார்த்திகேயன், பாப்பா சிவனே அக்னிதான். இவ்வளவு ஜலமும் எங்க போச்சோன்னு தெரியலையா? ஆனால் உலகத்தையே அழுத்தக்கூடிய கங்கா பிரவாகத்தை அடக்கி தன்னுடைய சிரசில கங்காதரனாய் வச்சென்று பாரானால் அவரை காட்டிலும் பரமேஸ்வரன் உலகத்துல யார்? யட்சாதிகாசய யஜ்ஞாதிகாசயா ஏ தர்மாகா விநாயஸ்யார்ச்சனம் விருதா தட்சோத்திர சத்யதிருஷ்டம் தகா கஸ்தஸ்மாத் பரமோ பவேத். பகவத் பக்தி இல்லை அப்படின்னா எத்தனை பண்ணி என்ன பிரயோஜனம்? எதை பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. கீதையில பகவான் சொல்றான், மோகாசாகா மோக கர்மானஹ மோகஜானஹா விஜேதசா ராட்சசீம ஆசுரீம் தெய்வ பிரகிருதி மோகனீம் சீதாக. பண்றது எல்லாம் வியர்த்தம், தபசு பண்ணாலும் வியர்த்தம். ஈஸ்வர பக்தி இல்லையானா, நீ பண்ற வேதாந்த விசாரமும் பக்தி இல்லையானா வியர்த்தம், நீ பண்ணின கர்மானுஷ்டானமும் வியர்த்தம் இல்ல, பக்தி இல்லாத போனா வியர்த்தம்.
ஏற்பட்ட ஒரு யஜ்ஞ யாகாதி கிரியைய பண்ணினாலும் ஈஸ்வர பக்தி இல்லாதபடி பண்ணினியானால் வியர்த்தம். இதற்கு யார் சாட்சியினால்? தட்சோ அத்திர சத்திய திருஷ்டாந்த. தட்ச பிரஜாபதியே இதுக்கு உண்மையான திருஷ்டாந்தம். கஸ்தஸ்மாத் பரமோ பவேத். அதனால முருகா, இந்த சேங்கனூர்ல சிவ பூஜை பண்ணு, பண்ணினியானால் சுவாமி சந்தோஷமாயிடுவர், உனக்கு தாரகாசுரனை அடிச்சிட்டோம்ங்கிற மனோவேதனை சமாதானமாயிடும் அப்படின்னதும் உடனே கீழே இறங்கி இந்த கொங்கண தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு, இந்த தீர்த்தமாடி விட்டு சக்திகிரியிலே சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி முருகனே பூஜை பண்ணி. இது வியாசருடைய ஸ்கந்த புராணத்திலேயும் இருக்கு, தமிழ்ல கச்சியப்பர் எழுதின கந்த புராணத்திலேயும் இருக்கு. வீரவேள் இது விளம்புதலோடும் ஆறும் வானவர்கள் அம்மொழி கேளா ஏறலாமுடைய இந்நகர் சேய்ஞலூர் அதென்று பெயர் ஓதினர் அன்றேகே. முருகன் அங்க பால முருகன் சிவ பூஜை பண்ணிவிட்டு புறப்படுறார். சேய் நல்லூர், சேய் ஞலூர் அப்படிங்கிறதுக்கும் நிர்வச்சனம் பண்ணினார். சேயினா பாலமுருகன், குழந்தை இல்லையா, அவனுக்கு நல்லூர், மன சமாதானம் ஏற்பட்டதாகிய க்ஷேத்திரம். சேய் அப்படின்னு சொன்னா குழந்தை, ஞானா ஞானம், அவருக்கு ஞானோதயம் உண்டானதான க்ஷேத்திரம் அப்படின்னுலாம் அந்த க்ஷேத்திரத்தை பத்தி. க்ஷேத்திரத்திலேருந்து புறப்பட்டார். ஏன் புறப்பட்டு இன்னும் பல க்ஷேத்திரங்கள்லாம் போகிற பாதையில பார்த்து கொண்டே போறார். இதாம் திருநாகேஸ்வரம், இதுதான் மாயூரம், இதுதான் வைத்தியநாதம், இதுதான் சீர்காழி, இதுதான் சித் சபை, இதுதான் மயிலாப்பூர், ஒவ்வொன்றாக இதுதான் துவாதச ஜோதிர்லிங்கம். ஒன்றாக பார்த்து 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 கடைசியிலே கைலாசத்துக்கு சேர்கிறார். முருகனும் விஷ்ணுவுமாக வந்தார்கள். முருகனை பார்த்ததும் சந்தோஷமாக வெற்றிவேல் முருகன் வரான் என்று எங்கு பார்த்தாலும் தோரணங்கள் கட்டி பூர்ண கும்பங்கள் வைத்து சந்தோஷமாக பார்வதி பரமேஸ்வராள். பார்வதி வந்து ஆலத்தி எடுத்து நெத்தியில அந்த குங்குமத்தை இட்டு கன்னத்தை வழிச்சு உச்சி முகந்து அழைச்சுன்னு போனதும் முருகன் ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரர் சேவிச்சு விட்டு கை குவிச்சுண்டு நிற்க உடனே நாராயணனையும் பார்த்து முருகனையும் பார்த்து சிவபெருமான் சொல்றார், நான் பா தாரகாசுரன் விபூதி ருத்ராட்சம்லாம் போட்டுருக்கான்பா, போட்டுன்றதும் நான் சுவாமி பக்தன்னு நினைச்சு விட்டேன். அப்புறம் மாமா தான் சொன்னார், அவன் பக்தன் இல்லப்பா, வெளி வேஷம்.
நான் வேஷமா இருந்தாலும் மதிப்பேன் அப்படின்னு. ஏன்னா வேஷம் போட்டாலும் அது பக்த வேஷம் தானே, வேஷமா இருந்தாலும் மதிப்பேன். அதுக்கு பிறகு அவனுக்கும் பகவானுக்கும் யுத்தம் வந்துடுது, அதை என்னால பார்க்க முடியல. விஷ்ணுவை நிறுத்தி விட்டு நானே யுத்தம் பண்ணி அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்டியா குழந்தை இந்த தாரகாசுரனை? அடிச்சாலும் என் மனசுக்கு சமாதானம் இல்லை. இப்படி ஒரு வேஷம் போட்டிருந்தவனை அடிச்சேனே அப்படின்னு சொல்லிண்டே வந்தேன். இப்படி ஒரு பாபம் பண்ணிவிட்டேனே, பாபம் பண்ணிவிட்டேன்னதும் குந்த மாமாதான் வழியில எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் என்னை அழைச்சிட்டு போனார். அந்தந்த க்ஷேத்திரங்களை போய் சுவாமி தரிசனம் பண்றா குழந்தை, சிவ பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி அழைச்சுட்டே வந்தார். எல்லா சிவ பூஜையும் பண்ணிண்டு உங்களிடத்துல வந்தேன். சிவன் சொல்றார், ஏன்பா அவர் சொன்னாருன்னு என்கிட்ட வந்து சொல்றியே, அவரையே பூஜை பண்ணிருக்கலாமே நீ, சமஸ்த பாபங்களும் போயிடும். யோஹ்யகம் ச ஹரிஜ்ஞேயா யோ ஹரிஹி சோகமித்யுதே நாவயோரந்தரம் கிஞ்சித் தீபயோரிவ சுவ்ரதா. நாராயணன் வேற நான் வேற இல்லை. நாராயணனை நீ பூஜை பண்ணினாலேயே சமஸ்த பாபங்களும் போயிடுமே. அத அவர் சொல்லலையா? என்னதான் பூஜை பண்ணினா பாபம் போகும்னு சொன்னாரா? நான் சொல்றேன் கேளு, உனக்காக இல்லை யாராதான் இருக்கட்டும், அவரை பூஜை பண்ணினாலேயே சமஸ்த பாபங்களும் போயிடும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ரெண்டு மூர்த்தியாக இருக்கிறோமே தவிர உண்மையிலே தத்துவம் ஒன்றுதான். ஏனம் துவேஷ்டி சமாம் துவேஷ்டி கோவேத்யேனம் சமானுகே இதி ஸ்கந்த விஜானாதி சமத்பக்தோ அந்யதா நஹி. எவர் விஷ்ணு துவேஷம் பண்றாலோ அவர் பிரகாராந்தரேன சிவத்வேஷம் பண்றார். சிவத்வேஷம் யார் பண்றாலோ அவர் பிரகாராந்தரேன விஷ்ணு துவேஷம் பண்றார். நினைச்சுக்கோ. அதனால ஹே ஸ்கந்தா, உன்னுடைய பக்தன் யாரோ அவன் அவருடைய பக்தன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.